மக்களே, இந்த வீடியோவில் wild card entry Saturday Sunday எபிசோடில் தரமான சம்பவம் நடந்திருக்கிறதா நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. Wild card entry wild card என்ட்ரியில் நம்மளுக்கு தெரிஞ்சு திவ்யா கணேசன் போவாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. திவ்யா கணேசன் யார் ப்ரோ, ஏன் அவங்க உள்ள என்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமருதீன் அவர் வந்து கடந்த அந்த பாதைகளில் அவர் சொல்லியிருப்பார், நம்ம கூட ஒரு சீரியல் ஆக்டர் இந்த மாதிரி லவ் இருந்தது, அதுக்கப்புறம் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்கள் ஆல்ரெடி ஷோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். அந்த நபர் உள்ளே வர்றதா ஒரு தகவல். அவன் வந்தால் தாறு மாறா இருக்கும். கமருதீனை அப்படி வச்சு செஞ்சு ஒரு சிறப்பான சம்பவங்கள் போகும் அப்படிங்கிறதுக்காகவே திவ்யா கணேசன், அதாவது கமருதீனோட கோ ஆர்டிஸ்ட், அவங்க உள்ள வர்றதா ஒரு தகவல். வந்தா நம்ம அரோரா, ஆதிரை, விஜய் பார்வதி, கமருதீன் இந்த கேட்டகரிக்குள்ள நிறைய விரிசல்களும் அராத்தான கேமும் உள்ள இருக்கு அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கன்ஃபார்ம் சம்பவம் இருக்கு அப்படின்னு தோணுது. உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுனா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நபர் நம்ம சபரி சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே நிறைய சீரியல்கள் பண்ணியிருக்காரு. சபரி சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள், அவர் நபர் வந்து சிறப்பாக செயல்படுவார். சபரி சூரியன் வந்து ஆல்ரெடி சீரியல்ல பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு பெட்டரா பண்ணியிருக்காரு. நிறைய கொஞ்சம் பிரபலமான ஆள் கூடிய அவரெல்லாம் உள்ள வந்தாருன்னா தரமான சம்பவம் இருக்கு அப்படிங்கிறார். அந்த நபர் வேற லெவல்ல ஷோ பண்றதுக்காகவே உள்ள வர்றாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. சபரி சூரியன், திவ்யா கணேசன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில ஒருத்தர் சூப்பரா இருப்பாங்க. அவங்க வர்றதான தகவலும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு உறுதியா இருக்கு. அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜீவா சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில வந்துட்டு வேற லெவல் தரமான சம்பவம் அவங்க கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நம்ம வைல்ட் கார்டில் ஐந்து நபர்கள் உள்ள என்ட்ரி ஆகிறதா நம்மளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. கிடைச்ச தகவல் உண்மையின் பேரில் சாட்டர்டே சண்டே ரெண்டு எவிக்ஷன் நடந்து இவங்க எல்லாருமே உள்ள வந்தாங்கன்னா வேற லெவல் தரமான சம்பவம். அவங்க வந்து ஜீவா சுப்பிரமணியன் அந்த டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில அவங்க உள்ள வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரஜன் சொல்லிட்டு பிரஜன் சாந்தா அவங்க ஃபேமிலி, அவங்க நிறைய மூவிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அவங்க வந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க உள்ள வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறப்பான சம்பவம் என்னன்னா, வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ வேற லெவல்ல போகும் ப்ரோ, அதாவது மாற்றமே இல்லை. என்ன காரணம்னா வெளியில இருந்து ஷோவை பார்த்துட்டு வர்றாங்க. பார்த்துட்டு வர்றவங்க யார் யார் எப்படி எப்படி யார் யாரை எப்படி எப்படி பண்ணணும் அப்படி டீமோட பிபி டீமோட கலந்து ஆலோசிச்சு உள்ள வந்து தரமான சம்பவங்கள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ பக்காவாக போகும் அப்படிங்கிறது என்னோட உறுதியான நம்பிக்கை. உங்களுக்கு வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ எப்படி இருக்கும், விஜய் பார்வதி, கமருதீன் இவங்கெல்லாம் உள்ள போடுற ஆட்டம் சகிச்சுக்க முடியல. கண்டென்ட்டுங்கிற பேர்ல, வில்லிங்கிற பேர்ல ஓவரா பண்றாங்க. எயிட்டீன் பிளஸ் ஒன்னு யோசிச்சு பாருங்க ப்ரோ, எயிட்டீன் பிளஸ் டாபிக்கா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியாலாம் திறந்தாவே அப்படிதான் போகுது. பிபிலாம் அந்த மாதிரி கொண்டுட்டு போறாங்க. இல்லைன்னா ஃபைட்டிங் சும்மா ஊன்னு கத்திக்கிட்டு பண்ண முடியாது, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச டேலண்டை காட்டுற ஒரு ஷோல நம்ம விக்கல் விக்ரம் ஒரு டைரக்டரிங் அதெல்லாம் சூப்பராக பண்ணார். எஃப்ஜே ஃபீட்பேக்ஸு அவர் சாங் எழுதி பண்ணுனது. நம்ம விஜய் பார்வதிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டம்மார் அப்படின்னு ஒன்று ரேப் சாங் எழுதி வச்சு பாடினார். இந்த மாதிரி டேலண்ட்டை சூப்பராக காமிச்சு ஸோ அழகாக கொண்டுட்டு போய் பார்க்குற மக்களை ரொம்ப என்டர்டெயின் பண்ணி தர லெவலில் தரமான சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னா ஸோ இன்னுமே நல்லா இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும். அடுத்தடுத்து பிபியை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த பிபியே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவை திறந்தாவே பிக் பாஸ் ஏன் பார்க்குறீங்க, இதை பார்க்காதீங்க, பார்க்க முடியல அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இது எப்போ மாறும் அப்படின்னா டேலண்ட் வைஸா, என்டர்டைன்மெண்ட் வைஸா, மக்களை வந்து ரொம்பவே கவர் பண்ணோம், ஒரு உண்மையான ரோலு சூப்பராக அழகா இருக்காரு, உண்மையா இருக்காரு. அந்த இப்போ போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா தீபகன்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருப்பாரு. ச்சே, தீபகன்லாம் ஒரு நல்ல சோல், அப்படி குட்டான சோல், அவர் சூப்பராக பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான மனிதர்கள் உள்ள இருக்கும் பொழுது அந்த ஷோ ரசிக்கப்படும். இந்த மாதிரி அராத்தான மனிதர்கள் இருந்தா போவாதா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்கனாலையும் போகும் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. ரொம்ப ஒரே ரூடு பிஹேவியர் ஒஸ்ட்டு இப்படியே பண்ணிகிட்டே இருந்தா எப்படி தான் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் ஷோ பார்ப்பீங்க ப்ரோ? என்டர்டைன்மெண்ட் வைஸாக கலக்கணும், ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணணும், டேலண்ட் வைஸாக கலக்கணும், பக்காவாக இருக்கும் ஷோ. அந்த மாதிரி ஷோ போகுமா போகாதாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ சிறப்பாக போகும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். நீங்களும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டு கமெண்டில் உங்களுக்கு பிபியில் யாரை பிடிக்கும், யாரெல்லாம் பிடிக்காது, இதை கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்து நம்ம நினைக்கிறதும் நீங்கள் நினைக்கிறதும் ஒத்து வந்ததுன்னா நம்ம அடுத்த கண்டென்ட்ல அந்த டாபிக் வச்சே பேசலாம். இப்போ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சரியான விஷம் ப்ரோ அப்படின்னு ஒரு ப்ரோ பண்ணியிருந்தார். சூப்பராக இருக்கு உண்மை. அவர் பார்க்கும்போது அப்படி தோணுது. அப்போ விஷமா அப்படின்னா அவர் விசத்தனமான வேலைகள் பார்க்கும்பொழுது அதை ஒரு வீடியோவாக நம்ம மேக் பண்ணி போட வசதியாக இருக்கும். அதனால ஒன்னே ஒன்று இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு கூட பதிவு பண்ண வேண்டியது முக்கியமான விஷயம் என்னன்னா, பிபியை பொறுத்த அளவுக்கு மக்களே, இன்னைக்கு யார் குட் சோலோ அவங்க நாளைக்கு வில்லத்தனமான ஆளுகளா மாறுவாங்க. யார் இன்னைக்கு வில்லத்தனமான ஆளுகளோ அவங்க நாளைக்கு ஒரு குட் ஷோவா மாறுவாங்க. அந்த எல்லாருமே அவங்க வந்து ஒரு சூப்பரான இன்னைக்கு அராத்தா பார்த்துட்டு இருப்போம், ஓவரா பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தா ச்சே இவங்களாம் அப்படி பண்ணாங்க, இவங்க ஒரு நல்ல மனசுக்காரங்களா, என்ன வேணாலும் நடக்கும். பிபி டீம்ல இன்னைக்கு யார் நல்லவங்களோ அவங்க நாளைக்கு கெட்டவங்களா தெரிவாங்க, யார் கெட்டவங்களோ நாளைக்கு நல்லவங்களா தெரிவாங்க. டைட்டில் வினராக கூட அடிப்பாங்க. அதுதான் பிபி டீம், அதுதான் பிபி, அப்படிதான் போகும். ஸோ ஏன்னா கொஞ்ச நாள்ல யாரையும் நல்லவங்க அப்படின்னு கெஸ் பண்ணிட முடியாது, கொஞ்ச நாள்ல யாரையும் கெட்டவங்களா கெஸ் பண்ணிட முடியாது. பட் கெஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி தான் உள்ள பண்றாங்க. ஆனா அது நிரந்தரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறும். இன்னைக்கு யாரை மக்கள் ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள நாளைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்க பண்ணின சம்பவங்கள் உள்ள அவ்வளவு உண்மையா இருக்கும், தெளிவா இருக்கும், கேட்ட கேள்வி அப்படி இருக்கும். அப்ப மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படி ஒரு கண்டென்ட் யாரை உள்ள கிரியேட் பண்றாங்க, யார் டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு இப்ப யாரை தோணுதோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சந்திக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.